அண்ணே, மிகுந்த நியாயமான கேள்வி. இது பதில் சொல்றதுக்கு முன்னாடினா பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கத்தை சொல்லிட்டு உகாதி பண்டிகையினுடைய நல்வாழ்த்துக்களை எல்லா நம்முடைய சொந்தங்களுக்கு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். சென்னையிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு நீங்கள் சொன்னது போல ஒரு நாளைக்கு இரண்டு train ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. இந்த மூணாவது train என்ன பண்ணுதுங்கன்னா போகாத இடத்த கனெக்ட் பண்ணுது. திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, பட்டுக்கோட்டை, அதெல்லாமே ரொம்ப அன்சர்வ்டு ஏரியா. இந்தியன் ரயில்வேவை பொறுத்த வரைக்கும் அந்த பகுதி மக்களுக்கு train கனெக்ஷன் இல்லை. அந்த மூணாவது train பாத்தீங்கன்னா திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, பட்டுக்கோட்டை, இது மூன்றாவது வழி. மூணு ட்ரெயினுமே மூன்று வழி. அதனால எங்களுடைய பெரிய மகிழ்ச்சி என்னன்னா, திருவாரூர்ல பல ஆண்டு காலமாக கேட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த மூன்றாவது train சென்னையிலிருந்து rameswaram போகும் பொழுது மக்களுக்கு சென்னை கனெக்டிவிட்டியா இருக்கட்டும், டெல்டா பகுதி கனெக்டிவிட்டி எல்லாத்தையும் கொடுக்குதுங்கண்ணா. நாம் இந்த train எப்ப அமைச்சர் ஒத்துக்கிட்டாங்களோ டெல்லியிலேயே கோரிக்கை வச்சுட்டு வந்துட்டோம். கோயம்புத்தூர், ராமநாதபுரம், ராமேஸ்வரத்துக்கு ஒரு train கனெக்ஷன் வேண்டும். காரணம், நிறைய சகோதர சகோதரிகள் வேலைக்காக இந்த பக்கம் வர்றாங்க, கோவில் தரிசனத்துக்காக ஒரு பக்கம் போறாங்க. தென் தமிழகத்தை கொங்கு பகுதிக்கு நேரடியாக கனெக்ட் பண்ணக்கூடிய train, அதையும் விரைவில் மத்திய அமைச்சர் பரிசீலனை செய்வதாக சொல்லி இருக்கிறாங்க. இந்த கோரிக்கையை ராமநாதபுரத்திலிருந்து வச்சாங்க. நாங்க கோயம்புத்தூருக்கு அதிகமா போறோம், எங்களுக்கு தினசரி சேவை வேண்டும்னு. நிச்சயமாக அது நடக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.